అలుగు అలుగు అలిగితే అలుగంటే తమిళ్ ఏంటి ముందు ఇది తీస్తాను వచ్చి తీయన చేయవద్దు ఏ ఇంతక కూడా నేను తీయలేదు అది నువ్వే అనుకుంటున్నావు ఇంకో హీరోయిన్ ఇక్కడే ఉన్నారండి పెద్ద హీరోయిన్ ఇవ్వలే ఈ ఇంటి మహారాణి సర్లే నీ కోసం అయినా పెట్టేద్దాం మీ నీ సేనలో కూడా అయ్యి తీస్తున్నానే ఇది ఏమైపోయింది అక్కడ ఒక ఫోటో ఉంది ఈ రంగు ఏం పెట్టండి దీన్ని నగలు ఉన్నాయి దీన్ని నగలు ఉన్నాయి బంగారం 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 సమీల్ రూమ్ ఇది వంటగది చి కిచెన్ సామి రూమ్ తమిళలో ఒకటి తెలుగులో ఒకటి అన్నీ మాట్లా మాట్లాడేస్తాను బాల్ కూడా నీట్గా ఉంది ఇప్పుడు అన్నీ కూడా దీంట్లో పెట్టేశారు చూడు బాగుంది ఇప్పుడు నీటా నీటా క్లీన్ పంపి అప్పుడే కొంచెం క్లీన్ పన్ను అమో అప్ప ఎక్క సామాన్ సమానకు முடியல நம்ம நல்லா முடியாதுங்கோ இவங்க ஹோட்டல் வச்சுருக்காங்க இருந்தாலும் வீடுமே நீட்டாக வச்சு இந்த நீட்டாக கட்டிக்கிறாங்க ம் ஃப்ரிட்ஜில் மாவு மட்டும் வைக்குவாங்க அதனால அதெல்லாம் எடுத்துட்டாங்க அந்த இது இது ஒரு பெட்ரூம் ஏசி வாங்கி மாற்றிருக்கிறாங்க ஃபைவ் ஸ்டார் சாம்சங் இந்த லைட் போடாதனால இங்கே உங்கள் பையன் படுத்துட்டுப்போம் அப்படியாம்மா ட்ரெஸ்ஸிங் டேபிளோ அங்கே பாருங்கள் வாஷிங் மிஷின் இப்போ தான் போட்டிருக்காங்க பெட்ஷீட்டோ என்ன போட்டாங்களோ தெரியல ரன் இருக்குது எல்ஜி நல்ல கம்பெனி தான் வாங்கியிருக்காங்க இந்த பொண்ணு ஒரு காலத்தில் வந்து கோடிக்கணக்கில் அமௌண்ட் இருக்குது கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் ஏமாந்துருச்சுப்பேன் என்ன பண்ணுறது அவங்க ஏதோ ஃபேமிலி கோயில் போய் இங்கே எடுத்துருக்காங்க பெங்களூராக என்னென்னு தெரியல நீட்டாக பாருங்கள் எந்தான ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு புடவை நிறையா எக்கச்சக்கமான இது வச்சுருக்காங்க என்ன அந்த பெட்டிக்குள்ளியில் என்னென்ன வச்சுருக்காங்களோ தெரியல பாருங்கள் பீரோ மட்டும் மூணு பீரோ இருக்குது மூணு ஒன்னு ரெண்டு மூணு வச்சுருக்காங்க என்னுடைய போர்ட்டு எனக்கே தெரியுதா ஐப்பாடி బట్లేసవా వాషింగ్